Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தமிழ் விஸ்வாவசு வருஷம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கணும். தமிழ் வருஷம் உங்களுக்கு தெரியும், சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து பங்குனி 31ஆம் தேதி வரைக்கும் ஓராண்டு காலங்கள். இந்த ஓராண்டு காலங்கள் இந்த வருஷத்துல முக்கியமான 3 கிரகம் பெயர்ச்சி இருக்கு. சித்திரை 31 உங்களுக்கு எல்லாம் தெரியும், மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. இது வரைக்கும் உங்களுடைய மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் உங்க ராசிக்கு வர்றார். அடுத்தபடியாக வைகாசி 4ஆம் தேதி, அதாவது மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. இது வரைக்கும் உங்களுடைய 10ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் 4ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் 3ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக குரு ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அது மட்டுமல்ல, சனி பகவான் இருக்காங்க. இந்த கிரகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய இடங்கள், அவங்க சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அவங்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. இந்த பார்வையினுடைய பலன்கள் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். முதல்ல ஒரு விஷயம் ஞாபகத்தில் வச்சுங்க, இந்த வருஷம் பிறக்கிறதே கும்ப லக்னத்துல சனி பகவானுடைய ஆதிக்கத்துல வருஷம் தமிழ் வருஷம் பிறக்குது. இந்த வருஷம் பிறக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். இது ராகு பகவானுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் பெயர்ச்சி உங்களுக்கு இந்த வருஷம் வைகாசி 4ஆம் தேதி இருக்கு. ஒரு கிரகம் தான் இருக்கும் இடத்துல இருந்து நல்ல பலனா செஞ்சால் கூட தன் பார்வையின் பலனாக கெடுபலன்களையும் செய்வார். ஆக 9 கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், 9 கிரகங்களும் சுமாரான கிரகங்கள் தான். இதை மறந்துடாதீங்க. எந்த கிரகம் ஒரு பார்வையின் பலனாக நன்மையை செய்தும் அதே கிரகம் இன்னொரு பார்வையின் பலனாக அல்லது தான் இருக்கக்கூடிய இடத்தின் பலனாக கெடுபலன்களையும் செய்யும். ஸோ இதையெல்லாம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 12ல இருந்த குரு உங்கள் ராசிக்கு வர்றார். குருவுடைய ஆதிக்கம், அனுகூலம், குரு அப்படின்னாலே தெய்வம்னு அர்த்தம். உங்களுக்கு இனிமேல் பரிபூர்ணமாக கிடைக்கும். கடந்த காலங்களில் எல்லாமே விரயம் அல்லது நஷ்டம் அல்லது முதலீடு இப்படிதான் இருந்தது. அந்த நிலைமைகள் மாறி இனிமேல் இயற்கையாகவே உங்களுக்கு நல்லது ஒரு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குரு பகவானால் உண்டு. இந்த குருவுடைய பார்வையின் பலனாக இது வரைக்கும் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உருவாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக எதிர்பாராமல் அடிக்கடி கோயிலுக்கு போகிறது, தெய்வ தரிசனம் பண்ணுறது, சுவாமி தரிசனம் பண்ணுறது, நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் இது நடக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் எனக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி நல்ல விதமாக குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வருஷம் தமிழ் விஸ்வாவசு வருஷம் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. அவருடைய பார்வைகள் பலனாக எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கு. டூர் அடிக்கடி போவீங்க, ட்ராவல் பண்ணுவீங்க, இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. அதே குருவுடைய பார்வை மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துக்கு பார்க்குறார். சனி பகவானும் அந்த ஏழாம் இடத்தை பார்க்குறார். அப்படி ஏழாம் இடம் சொந்தமாக நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ், யாரெல்லாம் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் பெரிய லெவலில் நல்லா இருக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸ் நீங்கள் 2-3 இடத்துல பண்ணுறீங்க, 2-3 யூனிட் வச்சுருக்கீங்க, 2-3 பிரான்ச்சஸ் இருக்குது, ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் பரவாயில்லை. யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். விஸ்தாரமாக இந்த காலகட்டங்களில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு இந்த தடவை உருவாக்குவார். கவர்மெண்டால் எனக்கு காரியம் ஆகணும், நன்மைகள் கிடைக்கணுங்கிறவங்களுக்கு இது அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த விசுவாவசு வருஷத்துல மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆயிட்டு இருக்கு, அதுக்கான வாய்ப்பே இல்லாமல் இருக்கு, சந்தர்ப்பம் அமையுமா அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் நல்ல விதமாக குரு பகவானுடைய அனுகூலத்தால் உங்களுடைய திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஏழாம் இடத்தை சனி பகவானும் பார்க்கறதுனால உங்களுக்கு காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள், அது மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமான அந்த மன வாழ்க்கை அமைவதற்கான காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த வருஷத்துல தமிழ் வருஷத்துல உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கும் திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஹையர் ஸ்டடி உண்டு, ஹையர் எஜுகேஷன் உண்டு. உங்களுடைய 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால. ஸோ அது மட்டுமல்ல, நீங்கள் பெரிய லெவலில் வெளிநாடு போகணும், வெளிநாட்டுக்கு போய் ஹையர் ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வருஷம் நிறையவே உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, ஒரு லாங் ஜேர்னி, அதாவது நீண்ட தூர பயணம், குறிப்பாக வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அமைவதற்கு அல்லது வெளி மாநில பயணங்கள் அமைவதற்கான வாய்ப்புகளும் ராகுவால் உங்களுக்கு இந்த வருஷம் மிதுன ராசியில இருந்துகிட்டே இருக்கு. அதுக்காக இப்பயே நீங்கள் பிளான் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய உண்டு.
எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றார், இருக்கிறாரு. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருஷத்துல மெயினாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல நட்புகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு, அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. உங்களுடைய லைஃப்ல உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணே இருக்காங்கன்னா அவங்களெல்லாம் விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலகட்டங்கள் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அரசாங்கத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் நன்மைகளை எதிர்பார்க்குறீங்களோ இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ உங்களுடைய ராசியிலேயே 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆக 12ஆம் இடத்தை பார்க்கிற பொழுது உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. ஆல்ரெடி நான் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. இந்த பாஸ் பண்ணுறதும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நீங்கள் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டுமல்ல, நான் வெளிநாட்டு போகிறதுக்காக பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் வரலங்கிறவங்களுக்கு வரும். கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணி சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ரொம்ப காலம் ஆச்சு, எப்போ கிடைக்கும் தெரில அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வருஷம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனித்து பண்ணணும், பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய 3ஆம் இடத்தை கேது பகவான் பார்க்கிறார். 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சி ஸ்தானம். ஸோ லைஃப்பில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த தமிழ் வருஷத்தில் எதிர்பாராத இடமாற்றங்கள் உண்டு, ஊர் மாற்றங்கள் உண்டு. முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த வருஷம் உங்களுக்கு தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கும். பெரிய லெவலில் நீங்கள் தேடுதலை பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க, நிறைய அப்டேட் பண்ணுவீங்க. இது அத்தனையும் உண்டு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. எப்பையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அப்பையெல்லாம் குரு பகவானால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய 3ஆம் இடத்துல கேது. ஸோ இந்த காலங்களில் நீங்கள் கேது இருந்தால் உங்களை பற்றிய ஒரு ஃபேக்ட் நியூஸ் இருக்கும், உங்களை பற்றிய ஒரு வதந்தி இருக்கும், உங்களுக்கு பின்னாடி உங்களை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பேச்சுக்கள் நல்ல விதமாக இருக்காது. ஆக இவ்வளவு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இருந்தால் கூட இந்த வருஷம் நீங்கள் யாரெல்லாம் ஜாப்ல இருக்கீங்களோ ரொம்ப கவனமாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப இந்த வருஷம் முக்கியம். ஸோ உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை. கடந்த காலங்களில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு சனியுடைய பார்வை உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்கு இருந்துச்சு. அதனால யாரெல்லாம் நீங்கள் மாத சம்பளம் வாங்குனீங்களோ, யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தீங்களோ, யாரெல்லாம் ப்ரைவேட் செக்டாரில் இருந்தீங்களோ, யாரெல்லாம் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணீங்களோ, உங்களுடைய ப்ரொஃபஷன் ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக இருந்தது. ஆனால் இப்போ கிரகங்களுடைய மாற்றம் இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷத்தில் வேலையில் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க.
வேற வேலையை நம்பி இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போட்டுறாதீங்க. கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறவங்கெல்லாம் பார்த்து பண்ணுங்க. எல்லாமே நமக்கு சில சில விஷயங்கள்ல வேலையை பொறுத்த வரைக்கும் தடை. இந்த வருஷம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல கொஞ்சம் யோசிங்க. ஒரு பக்கம் நன்மைன்னு என்னெல்லாம் சொன்னேன் உங்களுக்கு, இன்னொரு பக்கம் கவனமாக. அதான் ஒரே கிரகம் நன்மையை செய்யும் பொழுது அதே கிரகம் தீமையும் செய்யும். ஸோ யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டுமல்ல, சனி பகவானுடைய பார்வை 12ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால தேவையற்ற செலவினங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். அதனால எதிர்பாராத விரயங்கள், நஷ்டங்கள், கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாராவது ஒரு பிரிவு அல்லது அவர்களுக்காக செலவு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வருஷம் இருக்கு. ஸோ இந்த வருஷத்துல உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நோய் ஏற்பட்டாலும் உடனே உங்களுக்கு குணமாயிரும். ஆனாலும் கூட வேலையில நிறைய ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். உங்களுடைய சுப்பீரியர் பெரிய லெவலில் உங்களுக்கு வேலையில கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4ஆம் இடம் அன்சாட்டிஸ்ஃபைட் லைஃப். ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் நீங்கள் பெரிய ஆளாக இருந்தாலும், வேலையில் பெரிய ஆளாக இருந்தாலும், லைஃப்பில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் ப்ராப்பர்ட்டியை வாங்குவீங்க, திரும்ப விற்பதற்கான வாய்ப்புகள், வீடு மாற்றம், இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. நீங்கள் விஆர்எஸ்ல வர்றதுக்கு, ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு, அல்லது வேலையை விட்டு தூக்குறதுக்கு, வேலையை விட்டு வெளியே வர்றதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. அதனால் உங்களுடைய ப்ரொஃபஷனில் வெரி கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வருஷத்தில் நீங்கள் மெயினாக எங்கெல்லாம் சனி பகவான் இருக்காரோ அவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியமாக பண்ணுங்க. பைரவருடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷம் நீங்கள் நரசிம்மரை நல்ல வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ அங்கெல்லாம் வழிபாடு அதிகப்படுத்துங்க. சிறப்பான நன்மை ஏற்படும். நன்றி, வணக்கம்.